வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். இன்று பதிமூன்றாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து, இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை. இன்று கோச்சார சந்திரன் தனுசு ராசியில் செல்கிறார். இன்று காலை முதல் இரவு வரை ஒரு பத்து மணி வரை அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். இன்று நாள் முழுவதும் இன்றைய பணி நாளாக இருக்கக்கூடிய இன்றைய நாள் முழுவதும் பூராட நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் கோச்சார நிலையில் செல்ல போகிறார். இதுதான் கோச்சார சந்திரனுடைய நிலை. இப்பொழுது மேஷ முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளுக்கும் பலன்களை சுருக்கமாக பார்க்கலாம். மேஷ ராசி நண்பர்களுக்கு ராசிநாதன் பஞ்சமஸ்தானத்தில் கேதுவுடன் இணைந்திருக்கிறார். அதில் ஒரு கிரகம் கேது சாரத்திலும் செவ்வாய் கிரகம் கேது சாரத்திலும் இணைந்திருக்கக்கூடிய கேது கிரகம் அந்த வீட்டில் உள்ள உத்திர நட்சத்திரத்திலும் இருப்பது ஓரளவிற்கு நல்ல பலம்னே சொல்லலாம். அந்த சூரியன் இரண்டாம் வீட்டில் இருப்பது வாக்கு வன்மை, தொழில் ரீதியிலான பிரமாதமான வளர்ச்சிகள், பணியில் ஏற்றம், தொழில் லாபம் சிறப்பாக இருக்கும். ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கேது சாரத்தில் இருக்கிறார். இது பெண்களாக இருக்கக்கூடிய மேஷராசி நண்பர்களுக்கு சற்று மன ஆரோக்கியத்தில் மன குழப்பங்களை தவிர்த்து கொள்வது நல்ல நிலை. தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியில் நல்ல வளர்ச்சி, பொருள் பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றமான நிலை. இதனால் ஒரு தைரியம் அதிகரிக்கக்கூடிய நிலைன்னு சொல்லலாம். பிரமாதமான நல்ல நிலையாகவே இருக்கிறது. ஆனால் தேவையில்லாத விஷயங்களை நினைத்து மனதை சஞ்சலப்படுத்திக் கொள்ளாமல் இருப்பது, மன சஞ்சலத்தை தவிர்ப்பது நல்ல நிலையாக இருக்கும். திருமண வாழ்வில் குழப்பங்கள் வராமல் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது நல்ல நிலை. இவங்களுக்கு இந்த மன சஞ்சலத்தினால் இவங்க ஆர்குமெண்ட்ஸ் அப்படிங்கிற விஷயத்தில் கையில் எடுப்பார்கள். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தவிர்ப்பது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அதற்கு அதை தவிர அதற்கு பதிலாக ஏதாவது ப்ரொடக்டிவான வேலைகளை செய்வது, ஆர்குமெண்ட்ஸ் வரும்பொழுதே நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்ல நிலை. ஏனென்றால் கேதுவுடன் இணைந்த செவ்வாய் மாறக்கூடிய வரை உங்களுக்கு இது சற்று பொறுமையான காலகட்டம். ஆனால் எக்ஸிஸ்டிங்காக எல்லாமே நல்லா நல்லா இருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறத நீங்க நினைத்து பார்க்க வேண்டும், மறக்காமல் இருக்க வேண்டும். அடுத்தது ரிஷபத்திற்கு பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம் தொடர்கிறது. ஆல்மோஸ்ட் இன்று முழுவதுமாகவே இவங்க சற்று பணியில் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது, ராசிநாதன் பணிக்குடைய ஆறாம் அதிபதியுடைய சுக்கிரனுடைய பூராடத்தில் செல்வது, அந்த சந்திராஷ்டமம் பூராட நட்சத்திரத்தோடு தொடர்பாக இருப்பது. இன்றைய நாளுக்கு சற்று பணி ரீதியிலான விஷயங்களில் கவனம். விரயங்கள் தொடர்பான விஷயங்கள் ஏதானும் நீங்க செய்யணும் அப்படின்னா அந்த விரயங்களில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிலருக்கு ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கான மருத்துவம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழலாக இருக்கும். சற்று பொறுமையாக இருப்பது, ஆரோக்கியத்தை மட்டும் கவனிப்பு கவனிப்பாக பார்த்து கொள்வது நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு நேர் ஏழாம் வீட்டில் சந்திரன் வந்திருக்கிறார். பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிரனுடைய சாரத்தில் இருப்பது ஓரளவிற்கு நல்ல பலன்கள் நடக்க தொடங்கி இருக்கிறது. குடும்பத்தில் ஒற்றுமை, கணவன் மனைவியிடையே ஒரு மன மகிழ்ச்சி, நிம்மதி, குழந்தைகளுக்கும் நல்ல வளர்ச்சியான நிலை அப்படின்னே சொல்லலாம். தொழில் லாபம் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். பணி வளர்ச்சி அதிகமாக இருந்தாலும் பணிக்கான கடுமையான பணிச்சுமை இவர்களுக்கு இருப்பதனால் மிதுன ராசி நண்பர்கள் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறையாக இருப்பது நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது கடக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கடக ராசிக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய சந்திரனே ஆறாம் வீட்டில் சென்று அமர்ந்திருக்கிறார். அந்த சுக்கிரன் சாரம் வாங்கிய சுக்கிரன் இவர்களுக்கு சற்று அலைச்சல்களை கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கலாம். பணிக்கான அலைச்சல்கள், தொழிலுக்கான சில விஷயங்களுக்காக அலைந்து கொண்டே இருக்கக்கூடிய நிலை, இதனால் ஓய்வெடுக்க நேரம் இல்லாத ஒரு அயற்சி சோர்வு ஏற்படலாம். ஆனாலும் இவங்களுக்கு பழைய பழைய தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நிலை. பணம் பொறுத்தவரை பணம் கொடுக்கல் வாங்கலில் இன்று சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்ல நிலை. அந்த சுக்கிரன் கிரகத்துடைய சாரத்தில் ராசிநாதன் செல்வது, அந்த சுக்கிரனும் கேது சாரத்தில் இருப்பது, அந்த தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது இணைவு திரிகோணமாக இருப்பது இவர்களை பொறுத்தவரை கொடுக்கல் வாங்கல், வாக்கு கொடுப்பது, குடும்ப வாழ்வில் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது இவற்றிற்கெல்லாம் ஒரு முக்கியமான பலனை காட்டுகிறது. அதற்கு தகுந்தாற் போல இவங்க அனுசரித்து இருப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். சிம்ம ராசி நண்பர்களுக்கு ராசிநாதன் பத்தாம் வீட்டில் திக்பலத்தோடு இருக்கிறார். இது ஒரு நல்ல நிலையாகவே காட்டுகிறது. முதலீடு தொடர்பான விஷயங்கள் நீண்ட நாட்களாக அவரவர்களுடைய சூழலுக்கு ஏற்றாற் போல ஏதோ ஒரு புதிய முயற்சிகள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். தொழில் முதலீடுகள் செய்து கொள்வதற்கு ஓரளவு நல்ல காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். சில சுப விரயங்களாக சில முதலீடுகளாகவும் செய்து கொள்ளலாம். அதே சமயம் சிலருக்கு ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கான மருத்துவ விரயங்களும் ஏற்படும். மாணவ மாணவியர்களுக்கு இன்றைய கோட்சார சந்திரன் ஐந்தில் இருந்து கேது சம்பந்தப்பட்டு பனிரெண்டாம் வீட்டு அதிபதியாக இருப்பது மேல் படிப்பு தொடர்பான விஷயங்களுக்கு ரொம்ப நல்ல வளர்ச்சியான ஆதாயத்தை கொடுக்கும். தொழில் செய்யக்கூடிய நண்ப நண்பர்களாக இருப்பவர்களுக்கு நல்ல லாபம், தொழிலில் ஏற்றமான நிலை, நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நல்ல நிலையாக இருக்கிறது. ரொம்ப பிரமாதமான தொழில் வளர்ச்சி, பணியில் விபரீத ராஜயோகம், இதெல்லாமே ரொம்ப நல்ல வளர்ச்சியான காலகட்டம். மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய நிலையிலும் அவங்களுக்கு உயர்வான நிலை. ஆனால் வயதில் மூத்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் சற்று எச்சரிக்கை. மிட்லைஃப்ல இருக்கிறவங்க திருமண வாழ்வில் சற்று கவனமாக இருப்பது, ஆர்குமெண்ட்ஸ் இல்லாமல் இருப்பது பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது கன்னி ராசிக்கு பார்க்கலாம். கன்னி ராசி நண்பர்களுக்கு ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை தேவை. இவர்களுக்கு சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், அந்த சாரம் கொடுத்த சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். எட்டு பன்னிரெண்டு நான்கு கனெக்ட் ஆவது போல இருப்பதனால் ஆரோக்கியத்திற்கு சிறிது அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நல்ல நிலை. அதே போல அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். தந்தையாருடைய ஆரோக்கியத்திலும் அதிக கவனத்தை காட்ட வேண்டும். திருமண வாழ்விலும் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது முக்கியமான ஒரு நன்மைகளை கொடுக்கும். ஆனால் பணியில் நல்ல வளர்ச்சி இருக்கும். பணிச்சுமையும் அதிகமாக இருக்கலாம். பணி தொடர்பான விஷயங்களில் பணி செய்யக்கூடிய இடத்தில் எதிரில் இருப்பவர்களோடு ரொம்ப நெருங்கி போகாமல் சற்று அவர்களிடமிருந்து விலகி இருப்பது நல்ல நிலை. பணி செய்யக்கூடிய இடத்தில் ஒரு சர்ப்பத்தை போன்ற குணமுடையவர்களாக நிறைய இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பணி வளர்ச்சி ஆனால் சிறப்பாக இருக்கும். தொழில் லாபமும் சீராக இருக்கும். திருமண வாழ்விலும் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை காட்ட வேண்டும் கன்னி ராசி. அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு கணவன் மனைவி இடையே வாக்குவாதம் உருவாகும். தொழில் பணி தொடர்பான விஷயங்களில் வெற்றி ஏற்படும். துலாம் ராசிக்கு பத்துக்குடைய சந்திரன் மூன்றாம் வீட்டில், இவர்களுடைய ராசிநாதனும் அஷ்டமஸ்தானாதிபதியுமான சுக்கிரன் சாரத்தில் இருப்பது, அந்த சுக்கிரன் நேர் ஏழாம் வீட்டில் ஏழாம் வீட்டில் வாழ்க்கை துணையுடைய வீட்டில் இருப்பது, வாழ்க்கை துணைக்கு ஏதோ ஒரு மன உளைச்சல் இருக்கலாம், மன அழுத்தம் இருக்கலாம். அது திருமண வாழ்வில் வாக்குவாதமாக வெளிப்படக்கூடிய நிலையாக இருக்கும். ஆனால் துலாம் ராசிக்கு பணி தொழில் தொடர்பான விஷயங்களுக்கான திடீர் பிரயாணங்கள் ஏற்படும். திடீர் விரயங்களும் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. தந்தையுடைய ஆரோக்கியத்திற்கான திடீர் மருத்துவ விரயங்களாகவும் சிலருக்கு ஏற்படலாம். தந்தை வழி உறவினர்கள் தாய் வழி உறவினர்களுடன் சற்று அனுசரித்து செல்வது துலாம் ராசி நண்பர்களுக்கு மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு பணி தொழில் தொடர்பான விஷயங்களில் நல்ல வளர்ச்சி, திடீர் மாற்றங்கள், திடீர் பிரயாணங்கள், வெகு தூர பிரயாணங்களாக லாங் லாங் டிராவல்ஸ்னு சொல்லக்கூடிய விஷயங்களாக நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இவர்களுடைய பாக்யாதிபதியான சந்திரன் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். அதே சந்திரன் பாதகாதிபதி. அவர் விரையாதிபதி சாரம் வாங்கி இருப்பது பிரயாணங்களால் ஆதாயம், பணியில் நல்ல வளர்ச்சி, மேன்மையான நிலையாக இருக்கும். ஆனால் கணவன் மனைவியாக இருப்பவர்களுக்கு இந்த அமைப்பு, ஆண்களாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு வாழ்க்கை துணையோடு வாக்குவாதம் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. திருமண வாழ்விலும் அனுசரித்து செல்ல வேண்டும். உங்களுடைய குழந்தைகளுடனும் விட்டு கொடுத்து செல்வது மிகுந்த நன்மை அளிக்கும். ஆனால் தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். பணியில் ஏற்றம், அரசாங்க ஆதாயம் நன்மைகளை கொடுக்கும். தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். தனுசு ராசி நண்பர்களுக்கு தொடர்ந்து சந்திரன் ராசிக்குள்ளே இருப்பது ஏதோ ஒரு இனம் புரியாத மன குழப்பம், மனக்கவலையாக சிலருக்கு தோன்றக்கூடிய நிலையாக இருக்கும். பணிச்சுமை அதிகமாக இருப்பதனால் சில மனச்சோர்வினால் கூட இவர்களுக்கு ஒரு அதிக ஸ்ட்ரெஸ் இருப்பது போன்ற நிலை. ஒன்பதாம் அதிபதியான சூரியன் ஆறாம் வீட்டில் இருப்பது பணிக்கான வளர்ச்சியான நிலையாக இருந்தாலும் ராசிநாதன் ஏழாம் வீட்டிற்கு சென்று இருந்து பாதகஸ்தானத்தில் இருந்து பார்ப்பது சற்று எல்லாமே மேலோட்டமாக நன்மைகளாக இருந்தாலும் உள்ளூர நிறைய காம்ப்ரமைஸ் இருப்பது போன்ற நிலை தனுசு ராசிக்கு. இருந்தாலும் திருமண வாழ்வில் ஓரளவிற்கு முன்னேற்றமான ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய நிலையினே சொல்லலாம். கணவன் மனைவி இருவரும் ஆரோக்கியத்தை மட்டும் சிறிது அதிகமாக பார்த்து கொள்வது நன்மை. குழந்தைகளுடன் வாக்குவாதம் இல்லாமல் விட்டு கொடுப்பது ஓரளவிற்கு உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். அடுத்தது மகர ராசிக்கு பார்க்கலாம். மகர ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் மறைந்திருக்கக்கூடிய சந்திரன் வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஏழாம் அதிபதி இன்று சுக்கிரன் சாரத்தில் இவர்களுக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடியவர் சாரத்தில் செல்வது, அந்த சுக்கிரன் முயற்சி ஸ்தானத்தில் இருப்பது இவர்களுக்கு நன்மை தீமை இரண்டு பலன்களையும் கொடுக்கும். முதலில் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகளால் ஓரளவிற்கு ஆதாயமான நிலை, திடீர் மாற்றங்கள் திடீர் வெற்றி கொடுக்கும். ஆனால் சற்று நிதானமான ஒரு கான்ஃபிடன்ஸ், ஓவர் கான்ஃபிடன்ஸை தவிர்க்கக்கூடிய நிலையை இன்று இவர்கள் கையாள வேண்டும். கணவன் மனைவி இடையே வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது மிகுந்த நன்மை கொடுக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது அதிக எச்சரிக்கை தேவை. பணி தொடர்பான விஷயங்களுக்கு மேன்மையான நன்மைகளும், புதிய வேலை தொடர்பான விஷயங்களுக்கு அற்புதமான லாபமான ஒரு ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களும் கொடுக்கும். அதே சமயம் ஆரோக்கியத்தில் அதிக எச்சரிக்கையாக இருப்பது, வயதில் அதிகமாக இருக்கக்கூடிய நண்பர்கள் சிறிது ஆரோக்கியத்தை அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்வது நன்மை அளிக்கும். அடுத்தது கும்பராசிக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் இவர்களுடைய பாக்யாதிபதி பாதகாதிபதியான சுக்கிரன் சாரம் வாங்குவது, அந்த சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் இருப்பது ஆரோக்கியத்தில் இவர்களுக்கும் சற்று அதிக எச்சரிக்கை தேவை. பணி தொடர்பான முயற்சிகள், பணி புதிய பணி தேவை அப்படின்னு சொல்லக்கூடிய வேலை தேடக்கூடிய நண்பர்களுக்கு சிறிய தடைக்கு பிறகு வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நிலை. தொழில் முதலீடுகள் எல்லாமே செய்து கொள்ளக்கூடிய நல்ல நிலை எதிர்காலத்தில் பெரிய நன்மைகளாக மாறும். கணவன் மனைவி இருவரும் ஆரோக்கியத்தில் அதிக நிதானத்தோடு கவனத்துடன் பார்த்து கொள்வது, ரிலேஷன்ஷிப் வகையிலும் விட்டு கொடுத்து செல்வது நல்ல பலனை கொடுக்கும். தொழில் லாபம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது மீன ராசிக்கு பார்க்கலாம். மீன ராசி நண்பர்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சந்திரன் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். அஷ்டமாதிபதி சாரத்தில் இருக்கிறார். தொழில் தொடர்பான விஷயங்களில் சற்று நிதானமாக யோசித்து செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். திடீர் குழப்பங்கள், தடைகள், இந்த மாதிரியான அதிக அலைச்சல்களை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. எந்த விஷயமாக இருந்தாலும் சற்று பொறுமை தேவை. பணியிடம், வேலை செய்யக்கூடிய இடங்களிலும் கண கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளும் பொழுதும் கூட பேச்சில் சற்று எச்சரிக்கையாக கவனமாக இருப்பது நல்ல நிலை. சாதாரணமாக பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது இது தேவையில்லாத ஆர்குமெண்ட்ஸாக மாற வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பணி வளர்ச்சி ரொம்ப சிறப்பாகவே இருக்கிறது. வருமானம் ரொம்ப அற்புதமான உயரத்தை தொடக்கூடிய நல்ல நிலை. பணி தேடக்கூடிய நண்பர்களுக்கும் ரொம்ப லாபமான நல்ல பலன்களாகவே இருக்கிறது. திருமண வாழ்வில் தொடர்ந்து அனுசரித்து செல்வது மீன ராசிக்கு நன்மை அளிக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் பதிமூன்றாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமைக்கான பலன்கள். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.